கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளிலும் கூட நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நான்கு சமயங்களிலும் ஜெபிக்கும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அமைதியான நேரத்தில் கர்த்தருடைய பாதத்திலிருந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், மற்றவர்களையும் விடுவித்து நீங்களும் உங்களை விடுவித்துக் கொள்ளலாம். இன்றைக்கு மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில், அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அநேகர் இந்த நாட்கள்ல ஜெபிப்பதற்கு நேரத்தை எடுத்துக் கொள்வதே இல்லை. அது முக்கியமாக காலை நேரத்தின் ஜெபமானது ரொம்ப ரொம்ப நமக்கு அவசியமான ஜெபமாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நீங்க எதிர்நோக்க போகிற, நீங்க எதிர்கொள்ள போகிற, நீங்க எதிர்பார்த்திருக்கிற அந்த பிரச்சனைகளை ஜெயிப்பதற்கு முன்பதாக அதிகாலை என்று தேவனுக்கு முன்பாக நீங்கள் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் நிற்கும் பொழுது தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த நாள் உங்களுக்கு விரோதமா வருகிற அம்புகள், உங்களுக்கு விரோதமா வருகிற யுத்தங்கள், போர்கள், வாய்கள், இல்ல பொல்லாத ஆவிகள், சூனியங்கள், மந்திரங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயிக்கும்படியாக அதிகாலை நீங்கள் ஜெபிக்கும் போது தேவ தருகிற அந்த அபிஷேகம், அவர் பண்ணுகிற அபிஷேகமானது அந்த நாள் முழுதும் அவை எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவித்து அவர் பாதுகாத்துக் கொள்ள சித்தமுள்ளவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் அந்த ஜெபம் ஒரு ஏவுகணையாக நிச்சயமாக உங்களுக்காக கடந்து செல்லும். நீங்கள் காலையில ஜெபிக்கும் பொழுது பிசாசுக்கு தெரியும் உங்களுக்கு விரோதமா யார் என்ன திட்டம் போட்டிருந்தாலும், ஆபீஸ் பிள்ளை வேலை ஸ்தலத்துல இன்றைக்கு இவங்க வருவாங்க, இவனுக்கு விரோதமா இதை செயல்படணும், திட்டம் போடணும், மேல அதிகாரி மூலம் இதை செய்யணும், செயல்படுத்த திட்டம் போடணும் நினைத்திருப்பாங்க. ஒருவேளை இன்றைக்கு இரவு யாரோ ஒருத்தருங்க உங்களுக்கு விரோதமாக, நாளைக்கு இவங்களுக்கு விரோதமா இப்படியெல்லாம் பேசணும், இவங்கள்ட்ட போய் இதை செய்ய சொல்லணும் அப்படியெல்லாம் நினைச்சிருக்கலாம். ஆனா நீங்க அதிகாலை என்று தேவனுக்கு முன்பாக நிற்கும் போது தேவன் நிச்சயமாக நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிற தேவன் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண தொடங்கி விடுவார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, யுத்தத்தில் வல்லவராகிய தேவன் அவர் பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். யாத்திராகமம் பதினான்கு பதினான்குல அதுதான் சொல்லுகிறார். அதிகாலை ஜெபத்தை நீங்கள் இன்றைக்கே துவங்குவீர்களா? என்ன வேலை பழுது, என்ன சோர்வு இருக்கட்டும், அதிகாலை எந்திரிச்சு ஜெபிங்க. நிச்சயமாக ஒவ்வொரு நாட்களும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஜெயத்தையும் காண கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இந்த நாளிலும் அப்பா யாரெல்லாம் கர்த்தாவே வேலைக்கு போவதற்கு முன்பதாக தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி கடந்து செல்கிறார்கள் அப்பா, உம் வார்த்தையானது உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளா இருக்கிறபடியா வேத வச வசனங்களை வாசித்து அப்பா அவர்கள் ஜெபித்து செல்லும் பொழுது விட வார்த்தை அவர்கள் செல்லுகிறடெல்லாம் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். இவர்களுக்கு விரோதமா இன்றைக்கு யாரு கூட்டம் கூட நினைத்தாலும், யார் இவர்களுக்கு விரோதம் பேச நினைத்தாலும், ஒரு வழியா வந்தவர்களும் ஏழு வழியா சிதறடித்து போகட்டும் ஏசப்பா. அதிகாலை இவர்களை தட்டி எழுப்பி கர்த்தராகிய தேவனே நீ ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர்களுக்கு உதவி செய்வீராக. வாக்கு கடங்கா பெருமூச்சோடு பரிசுத்த இவர்களுக்கு விண்ணப்பம் பண்ணி இவர்களுக்கு அப்பா சத்துரு இவர்களுக்கு விரோதம் போட்ட எல்லா திட்டங்களையும் முறியடிப்பீராக. இன்றைக்கும் கர்த்தராகி கர்த்தராகி தேவனே ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிக்கிறேன். அதிகாலை ஜெபம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.